வாசல் வந்த வண்ண மலரே அத்தியாயம் 8. நேத்ராவும் பவித்ராவும் பேசிக் கொண்டிருக்க நேத்ராவுக்கு நகுலனிடமிருந்து போன் வர அவள் அவ்விடம் விட்டு அகன்றாள். பவித்ராவை பார்த்து கொண்டிருந்த மதன் அவள் தனியே இருக்க அவள் அருகே வந்தான். பவி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஏன் இதை ஒரு புள்ள பெத்தப்புறம் கேட்டிருக்கலாமே அப்படின்ற என குறும்பாக கேட்க பவித்ரா அவ்விடத்தை விட்டு நகர போக அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். என்ன பண்றீங்க? கையை விடுங்க, யாராவது பாத்திர போறாங்க. இப்ப யாரு பார்த்தாலும் எதுவும் பேச போறதில்ல, கையை விடுங்க என காட்டமாக கூற, ஓகே கூல் கூல் என்றவன் அவளின் கையை விட, என்ன கேட்டீங்க? எனக்கு உங்களை பிடிச்சிருக்கானா? பிடிக்கல. What reason என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது நான் வேற ஒருத்தரை விரும்புறேன். மதன் சிரித்தான். எதுக்கு இப்படி பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிறீங்க? இந்த பொண்ணுங்களுக்கு வேற ரீசனே கிடைக்காதா? நான் உண்மையை தான் சொல்றேன். உன்னை பத்தி தெரியாமையாடி உன் பேரண்ட்ஸ் கிட்ட நான் மேரேஜ் பத்தி பேசினேன். அப்படி உங்களுக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? ஏன் உன்னை பத்தி எல்லாமே தெரியும். நதியா சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பட் நான் லவ் பண்றது அவளுக்கே தெரியாது. ரியலி? அது எப்படி அசராம பொய் சொல்ற? நான் தான் மறுபடியும் ஏதாவது பொய் சொல்ல ட்ரை பண்ணாத. ஆமா பொய் தான், அதுக்கு இப்போ என்ன? ஆனா நான் உங்களை பிடிக்கலன்னு சொன்னது மட்டும் நிஜம். அதான் ஏன் பிடிக்கலன்னு கேட்குறேன். அமைதியாக இருந்தாள். வாய் திறந்து சொல்ல. அது நீங்க ரொம்ப வசதியானவங்க, உங்க சொந்த பந்தங்க முன்னாடி உங்க பொண்டாட்டியா நான் நின்னா அது உங்களுக்கு தான் கௌரவ குறைச்சலா இருக்கும். அதனால தான் நான் ஸ்டாப் it. நான் என் சொந்த பந்தங்களுக்காக உன்னை மேரேஜ் பண்ணிக்க ஆசைப்படல, எனக்காக மட்டும்தான் உன்னை கட்டிக்க ஆசைப்படுறேன். இப்ப சொல்லு, என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொல்லு. இந்த அமைதியை நான் சம்மதம்னு எடுத்துக்குவா? வெட்கத்துடன் தலையாட்டினாள். சரி, உன்னோட மொபைல் நம்பர் கூட ஃப்ரீயா இருக்கும்போது பேசுறேன். என்கிட்ட ஃபோன்லாம் இல்லை. பவித்ரா அவனை நிமிர்ந்து பார்க்க, அப்போ என்கிட்ட பேச உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு? இல்லை, ஃபோன் நான் வச்சுக்கிறது இல்லைன்னு சொல்ல வந்தேன். It's okay darling, கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா அப்பா கிட்ட பேசணும், அதுக்கப்புறமா நம்ம ஷாப்பிங் போகலாம். என்ன ஷாப்பிங்கா? நீ தானடி உன்கிட்ட ஃபோன் இல்லைன்னு சொன்ன. என்கிட்ட இல்லைதான், ஆனால் அண்ணன்கிட்ட இருக்கு. நான் அந்த நம்பரை வேணும்னா தரட்டுமா? உன்னோட அண்ணன் நம்பர் எனக்கு எதுக்குடி? நான் உனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறேன், அதில் நாம பேசிக்கலாம். அது அம்மா அப்பா ஏதாவது அவங்கள நான் சமாளிச்சுக்கிறேன். சரி இப்போ பதில் சொல்லு, உன் வாயால கேட்கணும்னு தோணுது. என்ன பதில்? அதான் கேட்டனே, என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு. இந்த முனகள் எல்லாம் வேணாம், வாயை திறந்து சொல்லணும். பிடிச்சிருக்கு. இது போதும், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? இல்ல இல்ல, அது இன்னும் என்னடி தாய்க்கும் என்றவன் அவளின் தோளில் கை போட்டு தன் பக்கத்தில் நிறுத்தி விதம் விதமாக போட்டோவை எடுத்துக்கொண்டான். போதும் போதும். ஓகே, எல்லாரும் ஹாலில் தான் இருக்காங்க. இப்போ என்னோட அம்மாவும் அப்பாவும் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்றவன் அவளின் கையை பிடித்தவாறு அழைத்து வந்தவன் கூடத்தில் அமர்ந்திருந்த பெரியவர்களின் நடுவில் வந்து அமர்ந்தான். நதியா செல்வியை தேடி வர அனைவரும் கூடத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்தவள் அனைவர் முன்னிலையிலும் பணத்தை கொடுப்பது நன்றாக இருக்காது என்று உணர்ந்து அவர்களின் அருகே போய் அமர்ந்தாள்.
அவள் பின்னே வந்த வருணும் அவளின் அருகில் அமர்ந்தான். வருண் ஏற்கனவே நதியாவிடம் மதன் பவித்ரா விஷயத்தை சொல்லியிருந்தான். ஆண்டி அங்கிளும் இப்போ வந்துட்டு இருப்பாங்கல்ல மதன்? ஆ, நானும் அப்படிதான்டா நினைக்கிறேன். சரி பாப்பா, ஃபோன் போட்டு என்கிட்ட கூட, நானே பேச்ச ஆரம்பிக்கிறேன் என்றார் கிருஷ்ணன். மதன் தன் தாய்க்கு அழைத்தவன் போனை கிருஷ்ணனிடம் கொடுக்க, எப்படி என்ன இருக்கீங்க என்றார் சந்திரா. நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன என் பையனோட ஃபோன்ல இருந்தா அழைச்சிருக்கீங்க? அவன் என்ன பண்றான்? இந்நேரம் ஆஃபீஸ்ல தானே இருக்கணும். இல்லைம்மா, இன்னைக்கு நாங்கள் யாரும் ஆஃபீஸ் போகல, வீட்டில் தான் இருக்கோம். ஓ, சுந்தர் வீட்டில் இல்லையாம்மா? ஆ இருக்காரு, இதோ கொடுக்குறேன். கிருஷ்ணா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லு, அப்படி என்ன முக்கியமான விஷயம்? மதனோட மேரேஜ் பற்றி. நானும் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நேத்தைக்கு தான் என்னோட பார்ட்னர் பொண்ணை மதனுக்கு கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன? கிருஷ்ணன் கையிலிருந்து போனை வாங்கிய மதன் என்னது என்றான் அதிர்ச்சி குரலில். எதுக்குடா இவ்வளோ ஷாக் ஆகுற? என்னோட மேரேஜ் பற்றி என்கிட்ட தானே கேட்டு முடிவு பண்ணணும், நீங்களே எப்படி முடிவு பண்ணலாம்? டேய், நானும் அம்மாவும் தாண்டா பேசி வச்சிருக்கோம், உன்கிட்ட கேட்காம ஏதாவது பண்ணியிருக்குமா சொல்லு. ஆமால்ல, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். இதில் பயப்பட என்ன இருக்கு? அதுப்பா நான் வந்து என தடுமாறியபடி இருக்க காவேரி போனை வாங்கினாள். எல்லாருமா இருக்கீங்க, என்ன விஷயம் என்றார் சுந்தர். ஆமாண்ணா, கூடுதலா இன்னும் கொஞ்சம் பேர் வேற இருக்காங்க. கூடுதலாவா? அண்ணா, நான் சுத்தி வளைச்சு எதுவும் பேசல, ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறேன். மதன் ஒரு பொண்ணை லவ் பண்றான். சுந்தர் அமைதியானார். என்ன நான் அமைதியாயிட்டீங்க? நான் அவன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கலம்மா. பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணுண்ணா. ஓஹோ, நீங்கெல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டா? என்னோட பையன் உங்களை பேசியே அவன் வழி கொண்டு வந்திருக்கான் போல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணா, எங்களுக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் பொண்ணை பார்த்தா அப்படி சொல்ல மாட்டீங்க. என்னோட மருமகளோட ஃப்ரெண்டு தான். ஆனா என்ன ஆனா ஏதாவது பிரச்சனையா? அவங்க நம்ம ஸ்டேட்டஸுக்கு என்ன அவ்வளோ சீப்பாக நினச்சியாமா? ஸ்டேட்டஸ் பார்த்து மனுஷங்களை கால்குலேட் பண்ணுற அளவுக்கு? இல்லவே இல்லை அண்ணா. என்ன இருந்தாலும் ஒத்த பிள்ளைய பெற்று வளர்த்துருக்கீங்க, உங்களுக்கு அவனை நினச்சி ஒரு கனவு இருந்திருக்கும்ல. எனக்கு என் பையனோட முகத்துல எப்பவும் சிரிப்பு இருக்கணும், அது போதும். தன் தந்தையின் பேச்சை கேட்ட மதனுக்கு உணர்ச்சி பெருக்கில் கண்கள் கலங்கியது. காவேரியின் கையிலிருந்து போனை வாங்கியவன் அறைக்கு சென்று விட்டான். அழுறியாடா? சாரிப்பா. எதுக்குடா இப்ப சாரி கேட்குற? அந்த பொண்ணை உனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கா? ஆமாம்ப்பா. என்னோட மருமக என்ன பண்ணிட்டு இருக்கா என சந்திரா கேட்டார். மா, எங்களுக்கு ஓகே தான். இப்ப சொல்லு, என்னோட மருமக ஒர்க் பண்றாளா? எப்படி பழக்கம்? படிக்கிறாமா. படிக்கிற பொண்ணா? மா, நதியாக்கு ஃப்ரெண்டுனா படிக்க தானே செய்வா. அப்போ மேரேஜ் உடனே எடுக்க முடியாதா? இன்னும் 1 இயர்ல அவளோட கோர்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாமே. அதுவும் கரெக்ட் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி சீக்கிரமாக என்கேஜ்மெண்ட் மட்டும் முடிச்சிடணும். சரி பண்ணிடலாம். அம்மா அப்பா சொல்லு, இன்னும் என்ன? நாம் இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆயிடலாமா? வாட்? உடனே இல்லைப்பா, இந்த 1 இயர்க்குள்ள பார்க்கலாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எனக்கு தோணலை. பல ப்ராஜெக்ட் ஒர்க்கு போயிட்டுருக்குன்னு உனக்கே தெரியும். அப்போது பொறுமையாக ஷிஃப்ட் ஆயிடலாம். நான் மட்டும் இங்கேருந்து ஒர்க் பண்ணட்டுமா?
சரி பார்த்துக்கோ, ஆனால் நான் எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷம் நீ இங்கே வந்தாகணும். ஓகேப்பா, I love you. சரி சரி, நீ பாட்டுக்கு ஃபோனை பிடிங்கிட்டு ரூமுக்குள்ளே வந்துட்டியே. நீ கிருஷ்ணன்கிட்ட சொல்லி என்கேஜ்மெண்ட்டுக்கு நல்ல நாள் பார்க்க சொல்லு. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே வர பார்க்குறோம். சரி, நீ அவங்க கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்லு. ஃபோனை வச்சிருவா. மதன் ஒரு நிமிஷம்ப்பா என்று சந்திரா நிறுத்தினார். என்னம்மா? பொண்ணோட ஃபோட்டோ அனுப்புப்பா. மா, அவ வீட்டில் தான் இருக்கா, பார்க்குறீங்களா? சரிடா கண்ணா. டேய் மதன், கண்ணை தொடச்சிக்கோ என்றார் சுந்தர். மகனும் புன்னகைத்தவாறே தன் கண்களை துடைத்தவன் ஹாலில் இருந்தவர்களிடம் செல்ல அவர்களோ இவனை புரியாமல் பார்த்தனர். திடீரென்று போனை பிடுங்கி சென்றவன் திரும்பவும் போனுடன் வருவதை பார்த்தவாறே இருக்க, என்னாச்சுன்னா எதுக்கு போனை பிடுங்கிட்டு ஓடுனீங்க? நதியா கேட்க, அது ஏதோ பர்சனலா பேச போயிருப்பான், அதை விடண்டி என நண்பனின் மனமறிந்து வருண் கூற மதன் பவித்ராவின் அருகில் வந்தவன் அவளிடம் போனை கொடுத்தான். அவளும் தயங்கியபடி போனை கையில் ஏந்த, உன்னோட பேர் என்னம்மா? சந்திரா கேட்டார். பவித்ரா. என் பையனை நிஜமா பிடிச்சிருக்கா? ம் என்றவள் வெட்கத்தில் தலைகுனிய, என்னோட மருமக ரொம்பவும் அமைதியான பொண்ணா இருக்கா, இவளால எப்படி மதனோட வாயை சமாளிக்க முடியும்? மதன் பவித்ராவின் அருகில் அமர சட்டென்று விலக நகர்ந்தவளை தோள் மேல் கை போட்டு நகர விடாமல் தன் அருகிலேயே அமர்த்தினான். பவித்ராவுக்கு தான் அனைவர் முன்னிலையிலும் இவ்வளவு நெருக்கத்துடன் இருக்க ஒரு மாதிரியாக இருந்தது. சில நிமிடங்களில் அனைவரிடமும் மாறி மாறி பேசி சுந்தரமும் சந்திராவும் போனிலிருந்து விடை பெற்றனர். அங்கிள், நான் பவித்ராவை அழைச்சிட்டு ஷாப்பிங் போயிட்டு வரட்டுமா? அது இருட்ட போகுதுப்பா, வீட்டுக்கு போகணுமே. நான் வீட்டில் கொண்டு வந்து விடுறேன், கூட்டிட்டு போகட்டுமா? சரிப்பா என்றார் சந்திரன். பவித்ராவுக்கு தன் தந்தை சரி என்று சொல்ல ஆச்சரியமாகத்தான் இருந்தது. சந்திரனுக்கு மதனின் தாய் தந்தையருடன் பேசிய பிறகு புது நம்பிக்கை பிறக்க அவன் கேட்டதுமே எந்த தடையுமின்றி ஒத்துக்கொண்டார். பவித்ராவுக்கு தான் அவனுடன் தனியாக போக தயக்கமாக இருந்தது. அவளின் மனநிலையை மதன் புரியாமல் இல்லை. எப்ப கிளம்புறீங்க என்றான் வருண். கிளம்புறோம். என்னது? நீயும் நதியாவும் நானும் பவித்ராவும் சேர்ந்து தான் போக போறோம். அப்ப நானு என நேத்ரா கேட்க, நாங்க தான் ஜோடி ஜோடியா போறது தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ நந்தி மாதிரி கூட வந்துக்கிட்டு? டேய், சும்மா ஒரு பேச்சுக்குடா, நீ இல்லாமலடா நேத்ரா குட்டிச்சாத்தான் என்றவன் எழுந்து ஓட நேத்ரா அவனை துரத்தி கொண்டே சென்றாள். அனைவரும் அவர்களின் விளையாட்டை சிரித்தபடி பார்க்க வருண் நதியாவை அழைத்து அறைக்குள் சென்றான். எங்க செல்வி அம்மா கிட்ட காசு கொடுக்க சொன்னேனே, கொடுத்தீங்களா? ஏண்டி நீ அவங்க பக்கத்துல தானே உட்காந்துட்டு இருந்த, கொடுக்க வேண்டியது தானே? அது எல்லார் முன்னாடியும் எப்படி கொடுக்க முடியும், சங்கடப்படுவாங்கல்ல. சரி, இங்க வர சொல்லி கொடுக்குறியா? ஆ அம்மா கற்பகம், அவங்க செல்வியை கொஞ்சம் எங்க ரூமுக்கு வர சொல்லுங்களேன். கற்பகம் செல்வியை அழைத்து வந்து ரூமின் அருகே விட்டு சென்றார். செல்விமா, நானும் பவித்ரா மாதிரி தானே? ஆமாம்மா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அப்ப நான் கொடுக்கறத மறுப்பு சொல்லாம வாங்கிக்கணும் என்று 2000 ரூபாயை எடுத்து அவளிடம் நீட்டினாள். எதுக்குமா காசு? இல்லை, எனக்காக கஷ்டப்பட்டு கடனை வாங்கி தானே நீங்க பட்டு புடவெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இருக்கட்டும்மா, உனக்காக செய்யறதுல என்ன தப்பு?
உங்க பொண்ணு உரிமையா உங்களுக்கு கொடுக்குறா, அதை வேணான்னு சொல்லாதீங்க, வாங்கிக்கோங்க என்றான் வருண். சரி தம்பி என்று தயங்கியவாறே வாங்கிக் கொண்டு விடைபெற்றார். செல்வி அங்கிருந்து சென்றதும் வருண் நதியாவிடம் ஒரு பார்சலை நீட்டினான். என்னது இது? பிரிச்சு பாரு. பிரித்து பார்த்தாள். ஆச்சரியத்தில் கண்கள் விரிய, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போலயே இந்த புடவை என்றாள். ஆமா, நேத்துக்கு தரத்துக்கு தான் ஆர்டர் கொடுத்தேன். ஆனால் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு தான் கிடைச்சது. அதான் நம்ம அவுட்டிங் போகிறோம்ல, இதே கட்டிட்டு வா. எனக்கு முதன் முதலாக வாங்கி கொடுத்த புடவை இது, நான் கோயிலுக்கு கட்டிட்டு வரேனே. அப்போ இந்தா இதை புடி. இன்னொரு பார்சலை நீட்டினான். இது என்னது? சுடிதார். நதியா அதை வாங்கிக் கொண்டு குளியல் அறைக்குள் போக வருண் உடை மாற்றி அறையிலிருந்து வெளியே வந்தான். அரை மணி நேரத்தில் ஐவரும் கிளம்பி ஷாப்பிங் மால் நோக்கி சென்றனர். கனகம் தன் மகனுடன் பஸ்ஸில் ஏறி வீட்டிற்கு வந்தவள் கூடத்தில் போடப்பட்டிருந்த பிளாஸ்டிக் சேரில் அமர்ந்து நதியாவை வசைப்பாட சரவணன் சுவரின் ஓரத்தில் கிடந்த மேஜையின் மேல் அமர்ந்தான். எல்லாம் இந்த மனுஷனை சொல்லணும். புள்ள அடிபட்டு கிடக்குறானே, அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் பதட்டப்படாம அந்த வீட்டுக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிக்கிறாரு. என்ன இருந்தாலும் என்னை பெத்த அப்பா அவர் இல்லையே. என்னடா பேச்சு இது? உண்மையை தானே சொன்னேன். என்ன இருந்தாலும் அவரோட பெத்த பிள்ளைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாரு. அதுதான் அன்னைக்கு அந்த நதியாவோட மாமியார் கிட்ட 5 சவர நகையை எடுத்து கொடுத்தாரே. நான் எத்தனை வாட்டி தொழில் தொடங்க பணம் கேட்டிருப்பேன், அதை நம்ம கிட்ட காட்டியிருப்பாரா சொல்லு? அதனால தானே வெளியில கந்து வட்டிக்கு பணம் வாங்க வேண்டியதா போச்சு. அச்சுச்சோ, எதுக்கு இப்ப பதற? டேய் சரவணா, அந்த நதியா இருந்த வரைக்கும் அவளோட சம்பாத்தியத்துல தான் மாசம் மாசம் வட்டி கொடுத்துட்டு இருந்தேன். போன மாசம் வட்டி கொடுக்கல. எப்போ நம்ம வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணுவானோ தெரியலையே. என்னம்மா சொல்ற என்ன அதிர? ஆமாண்டா, இதை முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, மூட்டை தூக்கியாவது காசை கொண்டு வந்திருப்பனே. இப்போ அவனுங்க பணம் வந்து கேட்டா எங்கேருந்து கொடுக்க? என்கிட்ட கேட்டா எங்க இருந்துடா எடுத்து தருவேன் நானு? ஐயோம்மா, அவங்க ரொம்ப மோசமானவங்க. இப்போ நாம இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? அந்நேரம் ராமன் வீட்டிற்குள் நுழைய, வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ராமன் அவளின் பேச்சை காதில் வாங்காமல் அமைதியாக போய் தான் எப்பொழுதும் அமரும் இருக்கையில் அமர்ந்தார். உங்களுக்கு கொஞ்சமாவது என் மேல பாசம் இருந்தா எனக்கு எதிராக அவ்வளவு கூடத்துல பேசியிருப்பீங்களா? நீ செஞ்சது மட்டும் சரியா? அப்படி என் புள்ள என்ன பண்ணிட்டான்? ஏன் நீ அங்கதானே இருந்த, அவன் என்ன செஞ்சிருப்பான்னு உனக்கு தெரியாதா? மா, நீ அந்த மனுஷங்கிட்ட பேசுறதை நிப்பாட்டிட்டு நாம எப்படி இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம்னு யோசி. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் சொன்ன உடனே தீர்த்து வச்சிருவீங்களா? என்னால் முடிஞ்சதை நான் இந்த வீட்டுக்கு இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். அப்படின்னா ஒரு 5 லட்சம் ரூபாய் எடுத்து வைங்க. என்னது 5 லட்சமா? எதுக்கு இப்படி வாயை பொழக்குறீங்க? நம்ம பையன் தொழில் தொடங்குறதுக்காக வெளியில கடன் வாங்கினது, ஒரு மாசமா வட்டி கொடுக்கல. எனக்கு எப்படியும் வீடு தேடி வந்துருவான். யாரு கேட்டு இவ்வளோ ரூபாய் கடன் வாங்கின? ஏன் என்கிட்ட கேட்டுட்டு தான் வாங்கினா? அப்படின்னா நீயே உன் பிள்ளைக்கு இதுல இருந்து தப்பிக்க ஒரு வழியை காட்டு, என்கிட்ட வராதீங்க என்றவர் அமைதியாக படுத்து கொண்டார். வீட்டு பெரிய மனுஷன் மாதிரி அந்த ஆள் நடந்துக்கிறாரு. அவர் விடுமா, அவரால் என்ன பண்ண முடியும்? உன்கிட்ட ஏதாச்சும் நகை இருந்தா கொடு. என்கிட்ட ஏதுரா நகை? அப்ப இப்ப என்னதான் பண்ண?
நாளைக்கு நாம நேர்லயே போய் கொஞ்ச நாள் அவகாசம் கேட்கலாம். எனக்கு இது சரியா வரும்னு தோணல. எதுக்கும் நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா வீட்டு முன்னாடி அவனுங்க வந்து காசுக்காக நின்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க முன்னாடி அசிங்கப்பட வேண்டியதா இருக்கும். சரி, அப்போ காலையிலே ரெடியாயிரு. சரிடா, இப்போ வா நாம சாப்பிடலாம். மதியமே ஒழுங்கா சாப்பிடல. என்ன இருக்கு சாப்பிட? வேற என்ன, சோறு தான். குழம்பு எதுவும் வைக்கல. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊறுகாய் தொட்டு தின்னு. சரி, எடுத்து வை, வரேன். கனகம் சாப்பாட்டை எடுத்து வைக்க இருவருமாக சாப்பிட்டு சரவணன் அவன் அறைக்குள் போக கனகம் வழக்கம் போல் கூடத்தில் பாயை விரித்து படுத்துக்கொண்டார். வருணின் காரில் ஐவரும் ஷாப்பிங் மாலை நோக்கி செல்ல நேத்ரா யாருக்கும் தெரியாமல் நகுலனுக்கும் தனது லொகேஷனை பகிர்ந்து அங்கே வருமாறு மெசேஜ் செய்தாள். நகுலனும் அவசரமாக வீட்டிலிருந்து கிளம்பி அவளுக்கு முன்னமே அங்கு நின்றிருந்தான். ஏதோ தோழிகளுடன் வருவாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு வருண் மதனுடன் வருவதை பார்த்து திகைத்தவன் ஒரு நிமிடத்தில் தன்னை ஆசுவாசப்படுத்தி அவர்களிடம் வந்தான். Hi senior. Hi நதி. ஆமா, இந்த நேரத்துல நீ இங்க என்ன பண்ற? வருண் கேட்க, அது ஒரு ஃப்ரெண்டு வருவேன்னு சொல்லி ஏமாத்திட்டான், அதான் வீட்டுக்கு போலாம்னு. அதான் நாங்க வந்துட்டுமே, எங்க கூட வா என்று நதியை அழைக்க வருண் அவளை முறைக்க அதை கண்டு கொள்ளாமல் நகுலன் உடன் மாலின் உள்ளே சென்றாள். டைம் இப்போ 8 ஆகுது. 9 மணிக்கு 3வது மாடியில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்க எல்லாரும். மதன் சொல்ல, நீ எங்கடா போற? ஷாப்பிங் பண்ணுங்க, நான் பவித்ராக்கு மொபைல் வாங்க போறேன். அதுக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போகணும், சேர்ந்தே போலாமே என்றாள் நேத்ரா. அதானே என்றாள் பவித்ரா. டேய் வருண், எதுக்குடா இன்னமும் நிற்கிற? இந்த குட்டி சாத்தனை இழுத்துட்டு போயேன். நேத்ரா நம்ம கூடவே வரட்டுமே பவித்ரா கெஞ்ச, நான் ஒன்னும் உன்னை யார்கிட்டயும் அடமானம் வச்சிட மாட்டேன்டி என்றவாறு அவளின் கையை பிடித்து மாலுக்குள் அழைத்து சென்றான். மற்ற நால்வரும் புன்சிரிப்புடன் அவர்களுக்கு எதிர் திசையில் நடக்க நதியா நகுலனுடன் பேசிக்கொண்டே வந்தாள். வருண் நதியாவை முறைத்து கொண்டே வர நேத்ரா நகுலனை மனதிற்குள் வசை பாடியபடி வந்து கொண்டிருந்தாள். நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்ததே இல்லை, ஏன் பார்த்தது கூட இல்லை. அதுக்கு என்ன இன்னைக்கு ஃபுல்லா பார்த்துட்டே போனா போது நகுலன் சொன்னான். அங்க பாரு, அந்த பொம்மை என்ன பெருசா இருக்கு. அதை விட பெரிய பொம்மையும் இருக்கு, உனக்கு வேணுமா? நான் வாங்கி தரேன் என்றான் நகுலன். இல்ல இல்ல வேணாம், அது ரொம்ப விலை கூடுதலா இருக்கும் என தன் பின்னால் வந்து கொண்டிருக்கும் வருணை பார்க்க அவனும் இவளைத்தான் முறைத்து கொண்டே இருந்தான். விலை எல்லாம் ஒண்ணுமே இல்லை, உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு வாங்கி கொடுக்குறேன். அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, அவளுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன் என கராராக கூற, it's okay bro, ஆசைப்பட்டு கேட்டாலேன்னு தான் வாங்கி தரவான்னு கேட்டேன். உனக்கு வேணுமாடி அது? ம் என்றவள் பார்வை அந்த பெரிய டெடி பேர் பொம்மை மேலே இருக்க வருண் அவளின் உள்ளம் அறிந்து பல பல டிசைன்களிலும் பல பல அளவுகளிலும் குவித்து வைக்கப்பட்டிருந்த டால் ஷாப் கடைக்குள் கூட்டிச் சென்றான். நகுலனும் நேத்ராவும் அவர்கள் பின்னே சென்றனர். ஆசைப்பட்டபடி பொம்மையை வாங்கி கொடுக்க மிகவும் மகிழ்ச்சியுடன் வாங்கிக் கொண்டாள். அதை எங்க கொட்ரி பில் போட்டு வைப்போம். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு யாரும் இந்த மாதிரி வாங்கி தந்ததே இல்லை. அதான் இனி நான் இருக்கேன்ல, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, வாங்கி கொடுக்குறேன். நிஜமா தான் சொல்றியா? ம். எனக்கு ஒரு கோல புக் வாங்கி கொடுக்குறியா? வாட்? அது எதுக்கு உனக்கு?
நான் சின்ன வயசா இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் அந்த புக் வச்சு தான் கோலம் போடுவாங்க. நான் கேட்டா எனக்கு பார்க்கறதுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. நீ வாங்கி தரியா? கண்டிப்பா வாங்கி தரேன். ஆமா, அது எங்க கிடைக்கும்? இது ரோட்டோர கடையில இருக்கிறத பார்த்துருக்கேன். அண்ணா எந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கா பாத்தியா? இவகிட்ட போயா நீ என்ன வேணும்னு கேட்ட? ஸ்டாப் it Nethra என்ற நகுலன், நமக்கு இது சீப்பான விஷயமா இருக்கலாம், ஆனா நதியாக்கு சின்ன வயசுல இருந்தே ஏங்கி கிடைக்காம இருந்த விஷயம். உன் வீட்டில் உனக்கு தேவையானதை நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உன்னோட பேரண்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால உனக்கு அவளோட ஏக்கம் புரியல. Sorry sorry Nathi. It's okay Nethra. சரி, ஆன்லைன்ல கிடைக்குமான்னு செக் பண்ணி பார்த்து வாங்கி தரேன், ஓகேவா? ம் ஓகே, வா வேற கடைக்கு போகலாம். என்னோட பொம்மை அது எங்கேயும் போகாது, நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். சரி, டெக்ஸ்டைல்ஸ் போகலாமா? வேணா, எனக்கு தான் இப்போ நிறைய ட்ரெஸ் இருக்கே. அந்த கடைக்கு போகலாமா? ஏன்னா ஐஸ்கிரீம் பார்லரை காட்ட. அண்ணா நீங்கள் அங்கே போங்க, நான் கிஃப்ட் ஷாப்புக்கு போகிறேன். நோ, தனியாக போக வேணாம், நீயும் என் கூட வந்தால் போதும், நாம் அப்புறமா சேர்ந்தே அங்கே போகலாம். அப்படின்னா ரொம்ப டைம் ஆயிடும்ண்ணா. அப்படின்னா நான் உன் கூட வரேன், உனக்கு ஓகேவா என்றான் நகுலன். நீ என்ன நான் சொல்கிற? சரி போங்க, மதன் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, கரெக்டாக 9 o'clock third floor வந்துருங்க. சரியென தலையாட்டிய நேத்ரா மனதில் எழுந்த சந்தோஷத்தை அடக்கியவாறு நகுலனுடன் சென்றாள். வருண் நதியாவின் கையை பிடித்து ஐஸ்கிரீம் பார்லருக்கு அழைத்து வந்தான். இருவரும் இருவர் மட்டுமே அமரக்கூடிய இருக்கையில் அமர்ந்தனர். இந்த மெனு கார்டு, உனக்கு என்ன வேணுமோ பார்த்து சொல்லு. எனக்கு தான் எது எப்படி இருக்கும்னு தெரியாதே, நான் தான் இது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதே இல்லையே. உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே எனக்கும் வாங்கி கொடு. வருண் இருவருக்கான ஐஸ்கிரீமை ஆர்டர் செய்து காத்திருக்க அவர்களின் பக்கத்தில் ஒரு புதியவன் வந்து நின்றான். Who are you? என்ன பாஸ் இங்கிலீஷ்ல பேசுற, தமிழ்ல கேளு பதில் சொல்றேன் என நதியாவை ரசித்தவாறே கூற, யாருடா நீ? இந்த பொண்ணு இருக்கால, இவளுக்கு சொந்தக்காரன். வாட்? எனக்கு இவன் யாருன்னே தெரியாது, இதுக்கு முன்ன பார்த்தது கூட இல்ல என்றவள் எழுந்து வருணின் பக்கத்தில் வந்து நின்றாள். நல்ல மூட்ல இருக்கேன், பிரச்சனை பண்ணாம இப்பவே இங்கிருந்து போயிரு, இல்லைன்னா உடம்புல உயிர் இருக்காது. என்ன பாஸ் ரொம்ப மிரட்டுற? இந்த பொண்ணை அடமானம் வச்சுதான் இவளோட அண்ணன் என்கிட்ட இருந்து 5 லட்சம் ரூபாய் கடனா வாங்கியிருக்கான். நீ என்னடானா இவ கூட சுத்திட்டு இருக்க? உன்கிட்ட இருந்து வாங்கினானா? உன்னோட அப்பா கிட்ட இருந்து இல்லடா வாங்கினா? அப்பா பணம் தான், அது எனக்கும் சொந்தம் தானே. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் அப்பா அவனுக்கு 5 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தாரு. எல்லாம் யாருக்காக? இந்த பொண்ணுக்காக தான். நானும் அந்த ஒன்றும் இல்லாதவனுக்கு உதவி பண்ணேன். ஏன் அண்ணன் என்ன அடமானம் வச்சானா? ஆமாம் கண்ணு, ஒரு மாசமா வட்டி கொடுக்கல, நாளைக்கே உன் வீட்டுக்கு வந்து உன்னை சொந்தமாக்கிடலான்னு நினைச்சேன். நான் உன் அப்பா கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன், இப்ப இடத்த காலி பண்ணு. வருண் கத்தினான். யாரு பாஸ் நீ? அதான் இவ்வளோ நேரம் இவன் கூட இருந்துட்டல்ல, இனி என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் பாத்துக்கிறேன். என்னங்க என்ன வருணின் கையை இருக்க பிடிக்க, கார்ட்ஸ் என அழைக்க இதுவரை அவர்களை மறைமுகமாக பாதுகாக்கும் நோக்கில் பின்தொடர்ந்த 4-5 பயில்வான்கள் போலிருந்த பாடி கார்ட்ஸ் அவன் முன்னே வந்து நின்றனர். சொல்லுங்க சார். இவனை அழைச்சிட்டு போய் நம்ம இடத்துல அடைச்சு வைங்க, ஒரு வாரத்துக்கு சோறு தண்ணி கூட கொடுக்க கூடாது. ஓகே சார் என்றவர்கள் புதியவனை பிடித்து கொண்டு போக, டேய் வளர்ந்து கெட்டவனே, நான் யாருன்னு தெரியாம என் மேல கையை வச்சுட்ட, இந்த விஷயம் மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு நீ அவ்வளோதான். தெரிஞ்சாதானடா, போங்க என பாடி கார்ட்ஸ்க்கு கட்டளையிட அவர்கள் அவனை தரத்தரவென்று இழுத்து அவர்கள் வண்டியில் அடைத்து மறுபடியும் வருணின் குடும்பத்தாரை பாதுகாக்கும் பணியை தொடர்ந்தனர். நீ எதுக்குடி இப்ப நடுங்கிட்டு இருக்க? ஐஸ்கிரீம் வந்துருச்சு பார், சாப்பிடு. என்னங்க? சொல்லு. அது அவனோட அப்பா. யாரை பத்தி பேசுற? அதான் இப்போ ஒருத்தன் வந்தானே, அவன் சொன்னது போல அவனோட அப்பா வந்து நாளைக்கு என்ன அழைச்சிட்டு போயிடுவாரா? நீ என்னோட பொண்டாட்டிடி, நாம சாகுற வரைக்கும் ஒன்னா தான் இருப்போம். அது அவன் இனி உன் முன்னாடி வரமாட்டான். அவனோட அப்பா அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நான் ஏற்கனவே அவர்கிட்ட பேசியிருக்கேன். நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உன்னோட சித்திக்கும் அண்ணனுக்குமான தண்டனை. அவங்களையும் சோறு கொடுக்காம பட்டினி போட போறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண போறதில்ல, நீ அதை பத்தி யோசிக்காம ஃபர்ஸ்ட் முன்ன இருக்கிறத சாப்பிடு. நதியாவும் வருணின் அருகாமையில் பயம் நீங்கி இத்தனை வருடம் தான் சுவைத்து மகிழ ஆசைப்பட்ட ஐஸ்கிரீம் கிடைத்த சந்தோஷத்தில் மேலும் மேலும் வாங்கி உண்டு கொண்டிருந்தாள். வருணும் அவளின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தில் அவளை தடுக்க மனமின்றி அவள் கேட்கும் அத்தனையும் வாங்கி கொடுத்தான். கிருஷ்ணன் தனது படுக்கை அறையிலிருந்து சில அலுவலக வேலைகளை பார்த்து முடித்தவர் அறையிலிருந்து வெளியே வர காவேரி ஏதோ யோசனையில் கூடத்தில் அமர்ந்திருந்தார். இரவு 8 மணி ஆன உடனேயே தன்னை சாப்பிட அழைக்கும் மனைவி இன்று 8:30 கழிந்த பிறகும் தன்னை வந்து அழைக்காமல் இருந்தது நெருடலாகப்பட காவேரியின் அருகில் வந்து அமர்ந்தார். தன் கணவன் வந்து தன் பக்கத்தில் அமர்ந்ததை கூட உணராமல் யோசனையில் இருந்தவரின் கையின் மேல் தன் கையை வைத்து அழுத்தி பிடிக்க தன் உணர்வுக்கு வந்தார் காவேரி. என்னங்க? என்னம்மா ஏதோ பலமான யோசனையில இருக்க போல? ஆமாங்க, எல்லாம் நம்ம மருமகளை பத்தி தான். அவளுக்கு என்ன, இப்ப நம்ம பையன் அவளை நல்லா தானே பாத்துக்கிறான், நீயே உன் கண்ணால பார்த்தது தானே அந்த சரவணனை என்ன கதிக்கு ஆளாக்குனான்னு. கொஞ்சம் விட்டுருந்தா கொன்னே போட்டிருப்பான். இதெல்லாம் நம்ம மருமக மேல இருக்கிற பாசத்துல தானே பண்றான். அதெல்லாம் கரெக்ட் தாங்க. ஆனா என்ன ஆனா அப்படி உன் மனசுக்குள்ள எதை போட்டு குழப்பிட்டு இருக்க? நதியாக்கு தொடர்ந்து ஏதோ காயம் பட்டுட்டே இருக்கு. அன்னைக்கு நாம ஜோசியரை பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம்ல, நாளைக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்ப அதுக்கு என்ன தேவை வந்துச்சு? ஆரம்பத்துல ஏதோ உன் மகா முறுக்கிட்டு திரிஞ்சதுனால உன்னை சமாதானப்படுத்த தான் ஜோசியரை பார்க்கலான்னு சொன்னேன். இப்பதான் அவன் கண்ணுக்குள்ள வச்சு அவன் பொண்டாட்டியை பாத்துக்கிறானே, அப்புறம் என்ன? அது இல்லைங்க பிரச்சனை. நதியாக்கு இப்ப படுறதெல்லாம் சின்ன சின்ன காயமா இருக்கிறதுனால பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு. இதுவே பெரிய காயம்னா. நிறுத்து காவேரி, உன்னோட கற்பனையை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நடக்கிறத கண்ணை திறந்து பாரு. இல்லைங்க, எதுக்கும் ஒரே ஒரு வாட்டி. சரி, உன்னோட திருப்திக்கு போயிட்டு வரலாம். அப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கே போவோமா? சரி, எனக்கு இப்போ சாப்பாடு எடுத்து வைக்கிறியா? ரொம்ப பசிக்குது. அச்சச்சோ, நேரம் இவ்வளோ கடந்து போயிடுச்சா? சரி சரி, பதட்டப்படாம வா. இவ்வாறு எழுந்து டைனிங் டேபிளில் அமர காவேரி அவருக்கு பரிமாறி தானும் உண்டு முடித்தார்.
வருண் நதியா கேட்ட அத்தனை ஐஸ்கிரீம் வகைகளையும் வாங்கி கொடுக்க சளைக்காமல் உண்டு கொண்டிருந்தாள். இதற்கு மேல் போனால் அவளின் உடம்பு நிச்சயம் கெட்டுவிடும் என்ற யோசனையில் அவளை வலுக்கட்டாயமாக இழுத்து வெளியே அழைத்து வந்தான். இன்னும் ஒன்னே ஒன்று வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அடி வாங்காம வா, இவ்வளோ ஐஸ்கிரீம் குடிச்சதுக்கு நாளைக்கு உன்னோட உடம்பு எப்படி ரியாக்ட் ஆகும்னே தெரியல. எனக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு தான் வாங்கி தர மனசு இல்லை. வாட், வாங்கி தர மனசு இல்லையா? அடி பாவி, அளவுக்கு மீறி அத்தனை ஐஸ்கிரீம் உனக்கு நான் வாங்கி தந்தோம் இப்படியா பேசுற? அப்ப நாளைக்கு வாங்கி தருவியா? அடியே பொண்டாட்டி, இன்னைக்கு இத்தனை ஐஸ்கிரீம் குடிச்சதுக்கு உன்னோட தொண்டை நாளைக்கு வேலையை காட்டும் பாரு, அப்ப எப்படி கேட்குறேன்னு பாக்குறேன். அது சூடா தண்ணி குடிச்சா அதோட எஃபெக்ட் தெரியாதான், அப்ப சூடா டீ குடிக்கலாம் என்றவன் அவளை வேறொரு கடைக்கு அழைத்து செல்ல, அது வேணும் இது வேணும் என பஜ்ஜி, பப்ஸ், சமோசா என உரிமையாக கேட்டு வாங்கி உண்ணும் தன்னவளை ரசனையோடு பார்த்தபடி அவள் கேட்ட அனைத்தையும் வாங்கி கொடுத்தான். வேற ஏதாவது வேணுமா? மணி 9 ஆகுதுடி, ரெஸ்டாரண்ட் போனோம். என்னது ரெஸ்டாரண்டா? ஏன்டி இப்படி முழிக்கிற? மதன் சொன்னது மறந்து போயிடுச்சா? இப்போ என் வயிற்றுல கொஞ்சம் கூட இடம் இல்லையே. நீ தன்னடி நான் சொல்ல சொல்ல கேட்காம உன் பாட்டுக்கு கண்டதையும் கொட்டிக்கிட்ட. இப்போ உன் அருமை அண்ணன் வாங்கி தர்றதையும் மிச்சம் வைக்காம சாப்பிடு. என்னது, மதன் உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவான்னு நினைக்கிறியா? நான் தான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேனே. நீ இதை சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். அப்படின்னா நம்ம இப்படியே வீட்டுக்கு போயிடலாமா? அது எப்படி, உன்னோட வயிறு நிரம்பன்னு தான் போக நிற்கிற. நான் இது வரைக்கும் ஏதாவது சாப்பிட்டேனான்னு என்னை பத்தி கொஞ்சமாச்சும் ஞாபகம் இருக்காடி உனக்கு என அவளை முறைக்க, அட ஆமல்ல, மணி 9 ஆயிடுச்சு, நம்ம ரெஸ்டாரண்ட் போலாம். இல்ல இல்ல, நான் அங்க வரமாட்டேன் என்றவளை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு மூன்றாவது தளத்தை நோக்கி சென்றான். நகுலன் நேத்ரா ஆசைப்பட்டு கேட்ட கிஃப்ட் பொருட்களை அவளுக்கு பிரசன்ட் பண்ணியவன் சில கடைகளுக்கு சுற்றி திரிந்து மற்ற தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு மணி 9ஆகவும் மூன்றாவது தளத்தை நோக்கி சென்றனர். இவர்களுக்கு முன்னே மதனும் பவித்ராவும் அங்கே அமர்ந்திருக்க அவர்களின் எதிரில் போய் அமர்ந்தனர். என்னடி இது? கண்ணு வைக்காதீங்க அண்ணா. ஆமா கண்ணு வச்சுட்டேன், பாதி கடையே அள்ளிட்டு வந்திருக்க. ஓ, உன்னோட அண்ணனோட சொத்தை இப்படிதான் அழிக்கிறியா? ஹலோ, சொத்துல எனக்கும் தான் பங்கு உண்டு. அப்ப அழிச்சுதான் தீருவ. அதுல உங்களுக்கு சந்தேகமே வேணாம். அப்படி என்ன வாங்கின? பவித்ரா கேட்க, வேற என்னவா இருக்க போது, எல்லாம் மேக்கப் ஐட்டமா தான் இருக்க போகுது, அப்படிதானே குடிச்சாதான். என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு மேக்கப் அள்ளி போடுற மாதிரியா இருக்கு? அவங்க ஏதோ கிண்டல் பண்றதுக்கு சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க, அப்படி என்ன வாங்குனீங்க? நம்ம 3 பேருக்கும் சில திங்ஸ் ஒரே மாதிரி வாங்கினேன். நம்ம 3 பேருக்கா? ஆமா, நீ, நான், அப்புறம் நதியா. பரவாயில்லையே, ரொம்ப பரந்த மனசா இருக்க, மதன் கலாய்த்தான். அண்ணா, மறுபடி மறுபடியும் என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க, அப்புறம் நீங்க வாங்க சொன்னீங்களே. போதுமா போதும், இதுக்கு மேல நான் எதுவும் பேசல. பவித்ரா அவனை புரியாமல் பார்க்க மதன் அவளின் பார்வையை தவிர்த்து நகுலனுடன் பேச ஆரம்பித்தான். இந்த 3 ஜோடிகளுக்கும் கொஞ்சம் பிரைவசி கொடுத்துட்டு நாம அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.